நான் வந்து வனஜா லீந்தன். நான் வந்து பட்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வாரேன். நான் ஒரு லெக்சரர் ப்ரொஃபஷனரியாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில். நான் வந்து சைனீஸ் கவர்மெண்ட் வந்து ஸ்காலர்ஷிப் அனௌன்ஸ் பண்ண நேரம் அப்ளை பண்ண நான் கவர்மெண்டோடாக. இந்த கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப்பில் நான் ஒரு டாக்டோரல் ஸ்டூடெண்ட்டாக வந்து செலக்ட் ஆகியிருக்கிறேன். சைனாவில் ஜியாங்சி என்ற ஒரு ப்ரொவின்ஸில் நன்சங் என்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஜியாங்சி அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில் நான் டாக்டரல் டிகிரிக்காக செலக்ட் ஆகியிருக்கிறேன். அடுத்த மாதம் அந்த டாக்டரல் டிகிரி ஸ்டடீஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எனக்கு வந்து இந்த கரியரில் ஒரு டாக்டரல் டிகிரி ஒன்று முடிக்க வேண்டியது ஒரு தேவையாக இருந்தது. அவே இந்த கவர்மெண்ட் ஊடாக நான் அப்ளை பண்ணதன் மூலம் இதில் செலக்ட் ஆகியிருக்கிறேன். இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த தரம் சைனீஸ் கவர்மெண்ட் வந்து முப்பது பேருக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது, புலமை பரிசில் வழங்குது. அதில் ஏழு பேர் வந்து டாக்டோரல் ஸ்டடிக்காகவும் இருபத்தி மூன்று பேர் வந்து மாஸ்டர் ஸ்டடிக்காகவும் வந்து தெரிவாகி இருக்கிறாங்க. அதில் எனக்கு டாக்டோரல் ஸ்டடிக்கு நான் தெரிவாகி இருக்கிறேன். இது வந்து ஒரு ஃபுல் ஸ்காலர்ஷிப் ஸ்கீமுக்குள்ள நான் படிக்க இருக்கிறேன். இது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எட்டி நான் ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டுக்கும் சைனீஸ் கவர்மெண்ட்டுக்கும் இந்த தருணத்துல நன்றி சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஒரு பிளஸ்ட் சான்ஸ் என்று நான் நினைக்கிறேன். நானும் ஒரு அரிய சந்தர்ப்பத்துல விண்ணப்பிச்சிருந்தேன். இதுக்காக இன்டர்வியூ நடத்தியிருந்தாங்க ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில. அதுக்கு நான் அட்டன் பண்ணியிருந்தேன் போன ஜனவரி மாதம். பிறகு அதை தொடர்ந்து அவங்க என்ன என்னுடைய குவாலிஃபிகேஷன்ஸை பரீட்சித்ததுக்கு பிறகு என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு கேண்டிடேட்டாக. தொடர்ந்து அதன் ப்ரோசஸ்கள் நான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தேன். இப்போ இந்த அவார்டிங் செரமனியில் எனக்கு இந்த அட்மிஷனை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அதோட ஸ்காலர்ஷிப் நோட்டீஸும் தந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் போக இருக்கிறேன். நிச்சயமா இது ஒவ்வொரு வருடமும் சைனீஸ் கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான வாய்ப்பு வழங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு இதுல அவேர்னஸ் இல்லை, இதை பற்றிய விழிப்புணர்வு இல்லைன்றதால அப்ளை பண்றாக்கள் மிகவும் குறைவு. ஆனால் அப்ளை பண்றதன் மூலம் போதுமான அளவு வாய்ப்புகளை தமிழ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பெற்றுக்கொள்ளலாம்ன்றது என்றதுக்கு நான் ஒரு சான்று.